அப்பா தான் ஏன்றார். இங்க solvendhar மன்றம்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களா? solvendhar நல்லா பேசுறவங்களுக்கு சொல்வேந்தர்னு பட்டம் கொடுப்பாங்க. இந்தியாவில நம்ம ஊர்ல ஐயா சுகி சிவத்துக்கு சொல்வேந்தர்னு ஒரு பட்டம் உண்டு. ரொம்ப நல்ல அருமையான பேச்சாளர். அந்த மாதிரி சொல்வேந்தர்ன்றது டோஸ்ட் மாஸ்டர்ன்றதுக்கான தமிழ் படுத்தல்னு நினைக்கிறேன். அதை வச்சு இங்க ஒரு மன்றம் வச்சு அவர் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துறாரு, நிறைய பேசுறாரு. அவர் சொல்றாரு, அப்பா தாங்க, அப்பா இல்லாம எப்படி ஒரு புள்ள வளரும்? இந்த பிள்ளையுடைய போக்கையும் வரத்தையும் கண்காணிக்கிறவன் தந்தை தான். அப்பா இல்லைன்னா அது உழன்றும். நாங்க தாங்க எல்லாம். பிள்ளைக்கு கம்பீரம் தருவது தந்தை, கற்றுத்தருவது தந்தை, கவனிப்பது தந்தை, கண்காணிப்பது தந்தை, முழுக்க தந்தை தான் சொல்றார். பிள்ளை வளர்ப்பில் பெரும் பங்கு வகிப்பது தந்தையா தாயா என்ற இந்த பட்டிமன்றத்தில் தந்தையே என்று பேச உங்கள் சார்பில் வருகிறார் திரு பொன் சங்கரபாண்டியன் அவர்கள். அவரை அன்போடு பாராட்டி அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்னை தமிழே, உன்னை நான் வணங்குவதும் என்னை நீ வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகில்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் ஓன் புகழ் சேர்தன் புலவர் தன்னை வணங்குகின்றேன். பட்டிமன்ற தலைவர் அவர்களுக்கு வணக்கம். தமிழ் அறிஞர்களுக்கு அன்பான வணக்கம். குழந்தைகளை பேணி காத்து வளர்ப்பதில் எப்படி தந்தையர் சிறந்தவர்களோ அதுபோல தமிழையும் தமிழர்களையும் பேணி காத்து வளர்ப்பதில் சிறந்து விளங்கக்கூடிய அன்னை தமிழ் மன்ற உறவுகளே, உங்களுக்கு எனது வணக்கம். இது போன்ற பிரம்மாண்ட பட்டிமன்றத்தை நன்றாக ரசித்து கைத்தட்டி உற்சாகப்படுத்துவதில் உலகத் தமிழர்களிலேயே உன்னதமானவர்கள் நம் பஹ்ரைன் தமிழர்கள் தான் என்று தொடர்ந்து நிரூபித்து வரும் என் தாய் தமிழ் உறவுகளே வணக்கம். ஐயா சங்க இலக்கியத்துல தந்தையை பத்தி குறிப்பிட்டாங்க இல்லையா, அது எந்த வார்த்தை தெரியுமா? ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே.
ம், சரி.
இப்படி ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே ஒரு சங்கத்தமிழன் புறநானூற்றுல பதிவு செய்துட்டு போயிருக்காரு.
ம்
ஒரு குழந்தையை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து அன்பை பொழிவதில் அன்னை முதலிடத்தில் இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தையை பேணி காத்து அதற்கு அறிவை ஊட்டி அறிஞனாக்கி சான்றோனாக்குவதில் முதலிடம் தந்தைக்கு தான் உள்ளது என்பதே என்னுடைய முக்கிய வாதம்.
ம். பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறதே அப்பா தான்.
ஆமா
பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்ல.
ஆமாங்க ஐயா. ஒன்றும் இல்லைங்க, ஒரு புள்ள ஒரு அரை மணி நேரம் வீட்டுக்கு லேட்டாக வரான், அப்பா கண்டிக்க வராரு, அம்மா தடுக்கிறாங்க. பச்சை புள்ளைங்க விட்டுடுங்க.
ம்
இன்னொரு நாள் ரெண்டு மணி நேரம் லேட்டாக வரான், பச்சை புள்ளைங்க திட்டாதீங்க. இன்னொரு நாள் அஞ்சாறு மணி நேரம் லேட்டாக வரான், அப்பா அடிக்க போறாரு, அம்மா தடுக்கிறாங்க. பச்சை புள்ளைங்க ஸ்பெஷல் கிளாஸ் எனக்கு ஃபோன் பண்ணான், ஆனால் ஃபோன் பண்ணியிருக்க மாட்டான். இன்னொரு நாள் அவன் வீட்டுக்கே வரலை, இரவு முழுவதும் வரலை. மறுநாள் இந்த பச்சை புள்ள சவப்பா ஒரு புள்ளையை இழுத்துக்கிட்டு மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிது. அன்பர்களே, அன்னையின் செல்ல வளர்ப்பு பல சமயங்களில் குழந்தைகளை இது போன்ற தவறான முடிவுகள் எடுப்பதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஆனால் ஒரு தந்தையின் கண்டிப்பான வளர்ப்பு, அறிவு சொல்லி வளர்க்கும் வளர்ப்பு எல்லா முக்கிய முடிவுகள் எடுக்கும் போதும் குழந்தைகளை சிந்திக்க வைக்கிறது. சிந்தித்து செயலாற்றுபவர்கள் வெற்றியாளர்கள் என்பது வரலாறு.
ம்.
அம்மா, அப்பா, ஆசிரியன், ஆண்டவன் இப்படி வரிசைப்படுத்தினார்கள் இல்லையா? இதுல ஏன் அப்பாவை தூக்கி ரெண்டாவது வச்சாங்க தெரியுமா?
ம்
அம்மா அன்பின் வடிவம். இந்த காலத்துல அன்பு மட்டும் இருந்தா பத்தாது, ஏமாத்தி போடுவாங்க. ஆசிரியன் அறிவின் வடிவம். அறிவு அதிகமானாலும் ஆணவம் ஆபத்து. இதனால தான் அன்பையும் அறிவையும் சரியான விகிதத்தில் கலந்து அதை பிள்ளைக்கு தந்து பேணி காத்து வளர்ப்பதற்காக அப்பாவை இரண்டாவதாக இடையில் வைத்தான். நண்பர்களே, ஒரு தாய் ஒரு தாய் தன் குழந்தையை நெஞ்சோடு அணைத்து கொஞ்சும் பொழுது ஒரு நல்ல அன்பு பரிமாறப்படுகிறது.
ம்
ஒரு தந்தை தன் குழந்தையை தன் தோளில் மீது ஏற்றி உலகத்தையே காட்டும் பொழுது உலக அறிவே பரிமாறப்படுகிறது.
ம் ம்
ஒரு தாய் நமக்கு உணவை ஊட்டி வளர்ப்பவர், ஒரு தந்தை நமக்கு உலகை காட்டி வளர்ப்பவர்.
அருமை. ம்
அம்மா நாம் உறங்க மடி கொடுத்தவர், அப்பா நாம் உயர படி கொடுத்தவர். சரிங்க, அங்கவை சங்கவை இவங்களுடைய அப்பா யாருன்னு கேட்டா உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
ம்.
சரியா சொன்னீங்க.
என்னங்க அது?
ஐயா பேரை சொல்லிட்டாங்க ஐயா.
ஏ, அது பாரி ம பாரி மகளிர் யாரு
எங்களுக்கு தெரிஞ்சது ஐயா தாங்க ஐயா. தன்னுடைய இரண்டு மகள்களையும் கரையேற்றுவதற்காக அவர்களின் தந்தையாகிய அந்த நம்ம ஐயா பட்ட கஷ்டத்தை நம்ம எல்லாம் பார்த்தோம் இல்லையா? அங்கவை சங்கவை இவங்களுடைய அம்மா யாரு? யாருக்காவது தெரியுமா?
போடலை.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை.
அது எலெக்ஷனில் நிற்கிறேன்னு சொன்னார்ல,
அதே திரைப்படத்தில் நம்முடைய திரையுலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களிடமிருந்து தன் மகள் ஸ்ரேயாவை காப்பாற்றுவதற்காக பட்டிமன்ற உலகின் சூப்பர் ஸ்டார் ஆகிய அவருடைய தந்தை அவர் பட்ட கஷ்டங்கள் நமக்கெல்லாம் புரிகிறதோ இல்லையோ, நம்ம நடுவருக்கு நன்றாக புரியும் என்று நினைக்கிறேன்.
அது டைரக்டர் சொல்லிப்பட்ட கஷ்டம்.
அம்மாவும் கண்டிச்சு வளர்ப்பாங்கங்க, இல்லைன்னு சொல்லலை. அம்மா பூ போல கண்டிப்பாங்க, புரோஜனம் இல்லை. ஆனால் அப்பா கடுமையாக கண்டிப்பார், ஆனால் இரவெல்லாம் தூங்க மாட்டார். அதுக்காக வருத்தப்பட்டுட்டே இருப்பார், ஐயோ பிள்ளைய ரொம்ப திட்டிட்டோமேன்னு.
ம் ம்
அவர் தாங்க அப்பா.
அருமை அருமை.
உங்க எல்லாரையும் பார்த்து ஒன்று கேட்குறேன், அப்பாவை பிடிக்காத பெண் பிள்ளைகள் இங்க யாராவது இருக்கிறீங்களா? ஏன் தெரியுமா எல்லா பெண் பிள்ளைகளுக்கும் அப்பாவை ரொம்ப பிடிக்குது? தன் மகள் எடுக்கும் ஒவ்வொரு முதல் முயற்சியையும் நன்றாக பாராட்டி அங்கீகரிக்கக்கூடியவர் தாங்க அப்பா. தன் மகள் ஒரு புதிய உடை உடுத்தும் போதாக இருக்கட்டும், ஒரு நல்ல அலங்காரத்தோடு வருவதாக இருக்கட்டும், வந்து அப்பா கிட்ட கேட்பார், எப்படிப்பா இருக்கேன்னு. அழகா இருக்கிறம்மா, மகாலட்சுமி மாதிரி இருக்கிறம்மான்னு பாராட்டுவாரா இல்லையாங்க?
ம்
ஒரு மகள் முதல் முதலாக ஒரு சமையலை முயற்சி செய்து பார்க்கிறார். தான் முதல் முதலாக சமைத்த சமையலை ஆசையோடு வந்து அப்பாவுக்கு பரிமாறுகிறார். அப்பா அதை எடுத்து வாயில் போட்டு சுவைக்கிறார். அந்த நேரத்தில் அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர் சிந்துகிறது.
ஏன் வீட்டம்மாவை விட மோசமாக இருக்கா?
அந்த கண்ணீருக்கு பின்னால் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு நடுவரையா. பெண் பிள்ளையை பெற்ற தகப்பன்களுக்கு தான் தெரியும் அந்த கண்ணீரின் அர்த்தம் என்னவென்று. அந்த சமையல் எப்படி எந்த சுவையாக இருந்தாலும் சரி, சுவையே இல்லாவிட்டாலும் சரி, அதை நன்றாக அங்கீகரித்து பாராட்டுவார். அவர் தாங்க அப்பா.
தந்தை.
அதனால தாங்க பெண் பிள்ளைகள் எல்லாருக்கும் அப்பாவை ரொம்ப பிடிக்குது.
ம் பின்னாடி வீட்டுக்காரர் கஷ்டப்படுவார்.
இப்போ இந்த நீட்டு போன்ற நுழைவுத் தேர்வுகள் நிறைய வந்துட்டு இருக்கு இல்லையா? இது போன்ற நுழைவுத் தேர்வுகளும் மேற்படிப்புகளும் இன்றைய தந்தைமார்களின் வாழ்க்கையையே புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது ஐயா. செய்புண்ணியம் என்று கேள்விப்பட்டிருப்போம், கர்ணன் கண்ணனுக்கு தந்தது. அதுபோல நாம் சேர்த்து வைத்த செல்வம், சேர்த்து கொண்டிருக்கின்ற செல்வம், சேர்க்க போகின்ற செல்வம் அனைத்தையும் தன் பிள்ளைகளின் மேல் படிப்புக்காக செலவு செய்துவிட்டு ஓடா இருந்தவன் ஓலையாய் தேய்ந்து கொண்டிருக்கிறானே என் தந்தை இனம், உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன் ஐயா. இப்படி குழந்தைகளை பேணுவதில் தந்தை ஏற்படும் கஷ்டத்தை அங்கீகரிப்பதற்காக, குழந்தைகளை பேணுவதில் தந்தையர் தான் சிறந்தவர் என்பதை நிரூபிப்பதற்காக உலகம் முழுவதும் தந்தையின் பெயரை இனிஷியலாக வைக்கும் வழக்கம் இருந்து வந்து கொண்டிருக்கிறது.
ம்
ஒரு சின்ன தகவல் சொல்லலான்னு இருக்கிறாங்க. ஒரு எழுபதுகளுக்கு எழுபதுகளில் பிறந்தவர்களை ஜென் எக்ஸ்ன்னு கூப்பிடுவாங்க, எண்பதுகளில் பிறந்தவர்களை ஜென் ஒய்னு கூப்பிடுவாங்க, தொண்ணூறுகளில் பிறந்தவர்கள் டூ கே கிட்ஸ், ரெண்டாயிரத்தில் பிறந்தவர்கள் ஜென் சி, ரெண்டாயிரத்தி பத்தில் பிறந்தவர்கள் ஜென் ஆல்ஃபா, இப்போ ஜென் பீட்டா போயிட்டு இருக்கு. அப்போ எழுபதுகளுக்கு முன்னாடி பிறந்தவர்கள் யாருன்னு கேட்குறீங்களா? அவங்க தாங்க பூமர்ஸ்.
நாங்க தாங்க அது.
ஐயா, பூமர்ஸா இருக்கிறோன்னும் போது நம்ம யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன் என்று கேட்டால் பூமர்ஸ்களின் வாழ்க்கை பொன்னான காலம் அது. அந்த காலத்துலலாம் கணவன்மார்கள் மனைவியை பார்த்து ஒரு முறை முறைப்பாங்க, அப்படியே மறு பேச்சு பேசாம அவங்க அப்படியே பம்மி பதுங்கி அறைக்குள்ள போய் விடுவாங்க. அப்ப அது பொன்னான காலம் தானேங்க. ஆனால் இந்த கால டூ கே மனைவிமார்கள் கணவன்மார்களை புரட்டி போடுகிறார்கள். தினந்தோறும் சண்டை, நாள் முழுக்க சண்டை, எதற்கெடுத்தாலும் சண்டை. இன்றைய தந்தைமார்கள் இத்தனை மன உளைச்சலையும் தாங்கிக் கொண்டு பிள்ளைகளை பேணி வளர்ப்பதற்காக அவர்கள் படும் கஷ்டம் இருக்கிறதே, அதை பார்க்கும்பொழுது ஒரு கண்ணில் வெந்நீரும் ஒரு கண்ணில் செந்நீரும் வருகிறது ஐயா.
வெந்நீர் எப்படி வரும்?
அந்த அளவுக்கு கொடுமையா இருக்கு ஐயா.
ஓகே.
ஆகவே குழந்தைகளை பேணி காத்து வளர்ப்பதில் தந்தையர் தான் சிறந்தவர் என்பதே என்னுடைய வாதம்.
வணக்கம்.
எதிரணியில் இருக்கும் மூன்று பேச்சாளர்களும் மிக திறமையான பேச்சாளர்கள். அவர் பேசும்போது நல்லா ரசிங்க. அக்கா சோபனா சிவா இருக்கிறாங்களே, நல்லா பாடுவாங்க, ராகத்தோட பேசுவாங்க. எங்கள் மகள் ஷீனா சுல்தானா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ஒரு அப்பா செல்லம். இருந்தாலும் இங்க இடம் இல்லைன்னு அங்க பேசுறாங்கன்னா பாத்துக்கோங்க என்னென்ன பொய் சொல்ல போறாங்களோ. பாரதி மேடம் அவர்கள் உலகறிந்த சிறந்த பேச்சாளர். எந்த பந்தை போட்டாலும் சிக்ஸர் அடிக்கக்கூடிய ஒரு லேடி விராட் கோலி. அவங்க பேசுறதெல்லாம் நல்லா
நீங்க வேற ஏதாவது வேற ஏதாவது பேர் சொல்லுங்க ஐயா. ஏன்னா விராட் கோலி இப்ப டக் அவுட் ஆயிட்டு இருக்கு.
அப்பதாங்க சூட்சமா வச்சிருக்கிறோம். அதனால அவங்க பேசும்போது நன்றாக ரசிங்கள், சிரிங்கள், பட் சிரித்து விட்டு கடந்து சென்று விடுங்கள். குழந்தைகளை பேணி காப்பதில் தந்தையர் தான் சிறந்தவர் என்று நடுவர் தீர்ப்பு சொல்லும் பொழுது உங்களுடைய கைத்தட்டல்கள் தமிழ்நாட்டின் தலைநகரத்திற்கு கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் இருக்கை சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
பொன் சங்கரபாண்டியன் அவர்கள் ரொம்ப அருமையா.